எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் காலை பதினொன்று இருபது மணி வரை, பின்பு மக நட்சத்திரம். யோகம் சூலம். கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் பன்னெண்டு இருபது மணி வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் காலை பதினொன்று இருபது மணி வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நோய் தீர்க்கும் குறியீடு. இது என்ன சார் புதுசா இருக்கே அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ரு அப்படிங்கிறதுக்கான கிரகம் வந்து செவ்வாய் பகவான் தான். ஸோ இந்த செவ்வாய் பகவான் வந்து நீசமாகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில ஆயில்ய நட்சத்திரம். இப்போ கோச்சார ரீதியா செவ்வாய் பகவான் கடகராசியில தான் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஆயில்ய நட்சத்திரத்துல போனாதான் முழுமையான நீசமாகக்கூடியது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட உருவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்பு பின்னியம் போல இருக்கும். அதாவது ரெண்டு பாம்பு வந்து தன் உறவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட உருவம். இதை நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
அந்த காலத்தில் கோயிலில் வந்து கல்லில் வந்து அந்த ரெண்டு பாம்பை வந்து பின்னுனாப்புல போல செதுக்கி வச்சுருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்டரோட கார் பின்னாடி அந்த சிம்பிள் இருக்கும். அவங்களோட லெட்டர் பேடு, விசிட்டிங் கார்டு எல்லாத்துலேயுமே அந்த சிம்பிள் தான் வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த கிரகம் எங்கேருந்து அது எப்படி டிரான்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்களா? கல்லில் அந்த காலத்தில் வந்து இந்த ராகு கேது தோஷத்துக்காண்டி அதை வந்து அடித்து வைக்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அதோட நோக்கம் வந்து அது கிடையாது. உடம்புல குறையுள்ளவங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, அடிக்கடி மருத்துவமனைக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரெகுலராக பார்த்துட்டு வந்தாவே அவங்களுக்கு வந்து நோய் குணமாகும். அதாவது வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த மரத்துக்கு அடி கீழே அல்லது விநாயகர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு கீழே விநாயகர் வச்சுருப்பாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து இருக்கும். ரெண்டு பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னுனால போல வந்து கல்லில் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட உருவம். ஸோ அந்த படத்தை ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டு வரும்போது நோயெல்லாம் குணமாகும். ஓகேங்களா? இன்றைய ராஜநிலை எண்கள். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஒம்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒம்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் சைபர் ஏழு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் எழுபது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அல்லது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோலிங்லேயே வந்து என்னோட மொபைல் நம்பர் வரும். அதுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண், பயன்படுத்தக்கூடிய வண்டி வாகன எண், உங்களோட பேர், இதெல்லாம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஆலோசனைக்கு கீழே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.